நாளை முதல் படிப்படியாக கனமழை பொறுத்த வரைக்கும் தொடங்க வாய்ப்புகள் இருக்கு. வட தமிழக கடலோர மாவட்டத்தில் முதற்கட்டமாக லேசானது முதல் மிதமான மழையும் வருகிற டிசம்பர் 27ஆம் தேதி வரை இந்த மழை தொடர்ந்து பதிவாகும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் டிசம்பர் 28, 29 சில இடத்துல மழை ஓய்வு கொடுக்கறது போல தெரிந்தாலும் மீண்டுமாக டிசம்பர் 30, 31 மற்றும் ஜனவரி 5ஆம் தேதிகள் வரைக்கும் பரவலாக கனமழையானது அதிகரிக்கும் அப்படிங்கிற தகவல்கள் உங்களுக்கு ஏற்கனவே கொடுத்திருந்ததை நம்ம பார்த்தோம். இப்போ எத்தனை சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம்? ஏன்னா நிறைய பேர் வந்து இன்னமும் குழப்பத்தில் இருக்கிறாங்க. தாழ்வு பகுதினால நமக்கு அதி கனமழை, அதி தீவிர கனமழை, புயல் சின்னங்கள் ஏதாவது திடீரென்று உருவாகி குறுகிய நேரம் கிளவுட் பர்ஸ்ட்னு சொல்லக்கூடிய மேக வெடிப்புகள் ஏதாவது ஏற்பட்டு ஒரு 40 சென்டிமீட்டர் 30 சென்டிமீட்டர்னு ஏதாவது ஒரு இடத்துல வந்து பதிவாகிட்டு போயிடுமா? ஏன்னா டிசம்பர் முடிகிற வரைக்கும் எங்களுக்கு பயமாவே இருக்கு, கடைசி நிமிஷத்துல ஏதாவது வந்து ஒரு ஃப்ளட் ஆயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்லாம் கமெண்ட் போட்டிருந்தீங்க. கண்டிப்பா மிக தெளிவான விளக்கங்கள் நம்ம நிச்சயமா கொடுக்குறோம். யாராச்சும் லைக் பண்ணாம இருந்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமா லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைபர்ஸ் யாராவது இன்னும் சப்ஸ்கிரைபர் பண்ணாம இருந்தீங்கன்னா நீங்களும் வேகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய ப்ராடக்ட்ஸ்லாம் உங்களுக்கு ஸ்க்ரீன்ல தெரியும். அந்த ப்ராடக்ட்டை நீங்க கிளிக் பண்ணி உங்களுக்கு வந்து தேவைப்பட்டது அப்படின்னா நீங்க அதை வாங்கி கொள்ளலாம். நிறைய ஆஃபர்ஸுமே அதில் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி நம்ம சேனலில் ஷாப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுலேயும் நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் ப்ராடக்ட்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கி கொள்ளலாம். சரி, இப்போ நமக்கு மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம பார்த்துடுறோம். கிளவுட் பர்ஸ்ட் தமிழ்நாட்டில் இருக்குமா அப்படின்னா இப்போதைக்கு அதற்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா ஒரு மேக வெடிப்பு அப்படிங்கிறது வந்து குறுகிய நேரத்தில் அதிக மழை பொழிவுகள், ஒரு மணி நேரத்திலோ இல்லை 2 மணி நேரத்திலேயோ 20 சென்டிமீட்டர் 30 சென்டிமீட்டர் வந்து மழை பொழிவை அதிகமாக கொடுத்துட்டு போகிறது தான் இந்த மேக வெடிப்புகள் அப்படிங்கிறது. இது குறுகிய நேரத்தில் அதிக மழையை கொடுத்துட்டு போயிட்டே இருக்குங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவுக்கான வாய்ப்பு தற்போதைக்கு கிடையாது. ஏன் இதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னா வங்கக்கடல்ல ஏற்கனவே உருவார்ந்த தாழ்வு பகுதியும் அதோடைய வலு குறைஞ்சிருச்சு. அது இன்னும் கரையை நெருங்க நெருங்க அது வலுவனுடைய தீவிரம் எல்லாமே குறைஞ்சி போய் கடலிலேயே அது கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். 99% தாழ்வு பகுதி கடலிலேயே கரைந்து விட்டது, அதுதான் நம்ம சொல்ல முடியும். அந்த 1% மட்டும்தான் ஏதோ கொஞ்சம் மிஞ்சி இருக்கக்கூடிய அந்த மேகக்கூட்டங்கள் மட்டும்தான் அந்த வடகிழக்கு பருவக்காற்று காரணமாக அந்த காற்றுடைய வேகத்தினால அந்த மேகக்கூட்டங்கள் தொடர்ந்து தமிழக கடற்கரையோர பகுதிகளில் ஒட்டி வந்து அந்த மேகக்கூட்டங்கள் தமிழ்நாட்டில் மோதி அநேக இடங்கள்ல அந்த லேசான மழை, மிதமான மழை மற்றும் ஓரிரு இடங்கள்ல கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாமே தவிர மற்றபடி அதிக இடங்கள்ல நமக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படவும் வாய்ப்புகள் கிடையாது. நம்ம டேட் முன்னாடியே நம்ம சொல்லிட்டோம், டிசம்பர் 26, 27ங்கிற டேட் நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். கண்டிப்பாக அந்த 2 நாளில் நமக்கு மழை கிடைக்கும், பகுதியான மழை பொழிவுகள் உறுதியாக இருக்கு. டிசம்பர் 24 நம்ம நேற்றைய தினங்கள் நம்ம தொடர்ந்து பார்த்தோம்.
நேற்றைக்கும் அதிகாலையில் சென்னையில் வந்து பகுதியாக மழை எல்லாமே நமக்கு பதிவாகியது. தொடர்ந்து இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம மிக தெளிவாக நம்ம சொல்லிடுறோம். ஆகவே நாளை முதல் படிப்படியாக அனைத்து கடலோரங்களிலும் மிதமான மழை பொழிய வாய்ப்புகள் இருக்கும். அதாவது கடந்த 48 மணி நேரத்தில் கடலோரத்தில் சில இடங்களில் லேசான மழை மட்டும் பதிவாகி இருக்கிறது. சில இடங்களில் வானம் மேகமூட்டமாகவும் இருந்தது. பனிப்பொழிவு அதிகமான மாவட்டங்களில் பதிவானதை பார்த்தோம். இன்னும் நமக்கு ஜனவரி மாதங்கள் பிறந்ததுக்கு அப்புறம் இன்னும் நிறைய பனிப்பொழிவுகள் மேலும் அதிகரிக்கும். ஏன்னா இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு மோசமான பனிப்பொழிவு அப்படின்னா வால்பாறை. முதலாவதாக அந்த வால்பாறையில் வந்து 12 டிகிரி செல்சியஸ் தான் இப்போ வெப்பம் வந்து அதாவது பனிப்பொழிவுங்கிறது பதிவாகிட்டு இருக்கு. அதே போல் இந்த நீலகிரி மாவட்டத்தில் 13 டிகிரி செல்சியஸ்ல இருந்து 15 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் குறைஞ்சபட்ச வெப்பநிலைங்கிறது பதிவாகிட்டு இருக்கு. அதே மாதிரி தேனி, தென்காசி, இப்போ முதலாவதாக கோயம்புத்தூர், வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாறுல மோசமான பனிப்பொழிவுகள். அப்புறம் அதுக்கு அடுத்தபடியாக நீலகிரியில சற்று மோசமான பனிப்பொழிவு அதிகாலை நேரங்களில். அதற்கு அடுத்தபடியாக தேனி மாவட்டங்கள், தென்காசி மாவட்டங்கள், அதுக்கப்புறம் கிருஷ்ணகிரியினுடைய மேற்கு பகுதிகள், வடமேற்கு பகுதிகள், இந்த ஒசூர் இது போன்ற பகுதிகளில் பனிப்பொழிவு அதிகரித்திருக்கிறது. இனி வரும் நாட்கள் மேலும் அதிகரிக்கும். வேலூர் மாவட்டம் காட்பாடி, குடியாத்தம் போன்ற பகுதிகளிலும் பனிப்பொழிவு அதிகரிக்கும். திருப்பத்தூர் மாவட்டங்களிலும் பனிப்பொழிவு அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. சரி, இங்கெல்லாம் ஒரு பக்கம் அதிக பனிப்பொழிவு இருந்தாலும் கடலோரம் மற்றும் டெல்டாவில் மறுபடியும் ஒரு மழை வாய்ப்புகள் அப்படிங்கிறதான் அடுத்து வரக்கூடிய 4 முதல் 5 நாட்கள் நம்ம பார்க்க போறோம். நாளை முதல் படிப்படியாக அனைத்து கடலோரங்களிலும் இந்த மிதமான மழை அப்படிங்கிறது பெய்ய ஆரம்பிச்சிடும். சில இடத்துல லேசான மழை, சில இடங்கள்ல மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தஞ்சை, திருவாரூர், நாகை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில அடுத்து வரக்கூடிய 3 நாட்களுக்கு பகுதியாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக நமக்கு மழை கிடைத்தாலும் வருகிற டிசம்பர் 30, 31 தேதிகளில் டெல்டா மாவட்டத்தில் மிதமானது முதல் கனமழை அப்படிங்கிறது நிச்சயமாக நம்ம எதிர்பார்க்கலாம். அதனால இந்த குறுகிய நேரத்தில் 30 சென்டிமீட்டர், 20 சென்டிமீட்டர் அதிதீவிர கனமழை, அதி கனமழைக்கான வாய்ப்பு கண்டிப்பா தமிழ்நாட்டில் தற்போதைக்கு கிடையாது அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். அதுக்கப்புறம் தென் மாவட்டங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு எச்சரிக்கை இருக்கு. கனமழையினுடைய தீவிரம், கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை டிசம்பர் 30 மற்றும் 31 தேதி. இந்த டிசம்பர் இறுதி நாள் நம்ம சொல்றோம் இல்லையா, டிசம்பர் இறுதி மற்றும் ஜனவரி முதல் வாரத்துல தென் மாவட்டங்கள் நல்ல மழை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இந்த விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம் இந்த பகுதிகள் எல்லாமே நல்ல மழை கிடைக்கும். இப்போ திருநெல்வேலி மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷ கடைசியில டிசம்பர் இறுதியில, அதே மாதிரி ஜனவரி முதல் வாரங்கள்லாம் இந்த விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் இது போன்ற பகுதிகள் நல்ல ஒரு மழை கிடைக்கும். திருநெல்வேலி மாவட்டம் சேரன் மகாதேவி, அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், அந்த திருநெல்வேலியிலேருந்து தென்காசி போகிற வழிகளுக்கெல்லாம் இந்த மாத இறுதியில நல்ல மழை கிடைக்கும். டிசம்பர் 30 மற்றும் 31 தேதிகளில் அந்த திருநெல்வேலியினுடைய மேற்கு பகுதிகளில் நல்ல மழை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளுக்கும் பரவலாக மழை பொழிய வாய்ப்புண்டு. கன்னியாகுமரி மாவட்டத்திலும் அநேக இடங்களில் பரவலாக கனமழை எதிர்பாருங்க. எங்கெல்லாம் நமக்கு மழை சரியாக பதிவாகலை அப்படிங்கிற நம்ம சொல்லியிருந்தோமோ அந்தந்த பகுதிகளில் மழை பொழிவுகள் நிச்சயமாக இருக்கும். வெயில் இப்போ நிறைய இடங்கள்ல பதிவாகிட்டு இருக்குன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. ஏன்னா ஒரு மார்ச் மாசத்துல எப்படி வெயில் அடிக்குமோ அந்த மாதிரி வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. இப்போதைக்கு நமக்கு வெயிலுடைய தாக்கம் பகல் இருந்தாலும், ஏன்னா இப்போ இந்த கடைசி அந்த வருஷம் முடியும் போது நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால இந்த வெயில் வந்து நம்ம கவலைப்பட தேவையில்லை. மறுபடியும் நிறைய இடங்கள்ல மழை பொழியும் கண்டிப்பாக உண்டு. பனிப்பொழிவும் அதிகமாக இருக்கும். பனிப்பொழிவு வந்து ஜனவரி 10ஆம் தேதிக்கு பிறகு இந்த பொங்கல் நாட்கள்லாம் அதிக பனிப்பொழிவுகள் வந்து பதிவாகக்கூடும். பிப்ரவரி மாதங்கள்ல நமக்கு இன்னும் தீவிரமான பனிப்பொழிவு தமிழ்நாடு முழுவதும் இருக்கும். ஏன்னா இப்போ வந்து நமக்கு உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல மட்டும்தானே பனிப்பொழிவு அதிகமாக இருக்கு. இன்னும் ஜனவரி மாதங்கள் வந்ததுக்கு அப்புறம் சென்னை முதற்கொண்டு ஊட்டி போலவே இருக்கும். நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உதகமண்டலம் போலவே சென்னையும் மாறும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அடுத்து வரக்கூடிய ஜனவரி பிப்ரவரி மாதங்கள்ல எல்லாம் மழை வாய்ப்புகள் குறைய ஆரம்பிச்சு அநேக மாவட்டங்கள்ல பனிப்பொழிவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். இந்த சாலைகள்ல வாகனமே தெரியாத அளவுக்கு பனிப்பொழிவுலாம் இன்னும் நிறைய மாவட்டங்கள்ல வர ஆரம்பிக்கல. அடுத்து வரக்கூடிய ஜனவரி இந்த மழை எல்லாமே கிட்டத்தட்ட இந்த வடகிழக்கு பருவமழை முடியும் தருவாயில உங்களுக்கு இந்த சாலைகள்ல வாகனமே தெரியாத அளவுக்கு பனிப்பொழிவு அப்படிங்கிறதும் இனிமே நமக்கு நிறைய பார்க்க போகிறோம். அதனால மழை தீவிரம் கிட்டத்தட்ட நமக்கு இல்லை, வடகிழக்கு பருவமழை 95% நிறைவுக்கு வந்து விட்டது. இன்னும் ஒரு 5% மட்டும், அதுதான் அந்த பிப்ரவரி மாதங்கள் வரைக்கும் பனிப்பொழிவு தொடர்ந்து இருக்கும். அதுக்கப்புறம் மார்ச் முதல் வாரத்திலிருந்து வெப்பநிலைங்கிறது அதிகரிக்க போது ஜனவரி 20 தேதிகள் வரைக்கும் இந்த வடகிழக்கு பருவமழை காரணமாக, அந்த வலுவான வடகிழக்கு பருவக்காற்றின் காரணமாக தமிழக கடலோர மாவட்டங்களில் ஜனவரி 20ஆம் தேதிகள் வரைக்கும் அவ்வப்போது விட்டு விட்டு நமக்கு ஆங்காங்கே மழை வந்து கொண்டே இருக்கும். இன்னொரு முக்கியமான தகவல், நிறைய தாழ்வு பகுதிகள் காற்று சுழற்சிகள் இலங்கைக்கு அருகே நிறைய உருவாகக்கூடும். ஏன்னா அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல வங்கக்கடல் பகுதிகளில் நிறைய காற்று சுழற்சிகள் உருவாகிட்டே தான் இருக்கும். ஆனா நிறைய செய்திகள் நீங்க பார்த்து நீங்க வந்து ஏமாறக்கூடாது. காற்று சுழற்சிகள் உருவாகும், அது நமக்கு எந்த மாற்றமும் இல்லை. ஆமா, அது 100% உருவாக தான் போகுது. நிறைய சுழற்சிகள் அடுத்தடுத்து வரதான் போகுது. இது தமிழ்நாட்டை பாதிப்புகள் ஏற்படுத்துமா அப்படிங்கிறத முக்கியமா நீங்க கவனிக்கணும். நிறைய சுழற்சிகள் ஜனவரி மாதம் மட்டும் இல்லை, பிப்ரவரி மாதங்கள், மார்ச் மாதங்கள்ல வங்கக்கடல் ஆகட்டும், இந்திய பெருங்கடல் ஆகட்டும், அரபிக்கடல் ஆகட்டும், எங்க ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியோ அல்லது காற்று சுழற்சிகள் உருவானாலோ தமிழ்நாட்டிற்கு அது எந்த அளவு பாதிப்பை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறத நீங்க மிக முக்கியமா கவனிக்கணும். அதனால 100 சுழற்சிகள் கூட உருவாகலாம். அது எத்தனை தமிழ்நாட்டிற்கு வரப்போகிறது அப்படிங்கிற நம்ம தொடர்ந்து கண்காணித்து வருகிறோம். அதனால இப்போதைக்கு தமிழ்நாட்டிற்கு ஆபத்துகள் கிடையாது. இயல்பு வாழ்க்கை முடங்கும் அளவிற்கு கனமழை கிடையாதுங்க. அதனால தெளிவா புரிஞ்சுக்கோங்க. சாதாரணமா ஒரு பருவமழையில எப்படி நமக்கு ஒரு மிதமான மழை, கனமழை கிடைக்குமோ அப்படிதான் இந்த 10 நாட்களும் இருக்க போதே தவிர இயல்பு வாழ்க்கை முடங்கி இந்த ஃபெங்கல் புயல்ல வந்த மழை மாதிரி எங்கேயும் நமக்கு வந்து மழை வர வாய்ப்பு இல்லை. பரவலாக கனமழை கிடைக்கும், விட்டு விட்டு நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஒருவேளை அதிக மழை பொழிவுகள் ஏதேனும் தீவிரமாக வாய்ப்பு இருந்தால் குறிப்பிட்ட ஒரு 3 முதல் 4 மாவட்டங்களுக்கு வாய்ப்புகள் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இனி வரும் நாட்கள் அறிவிக்கிறோம். அதுதான் நம்ம இப்பவே சொல்லியிருந்தோம். தென் மாவட்டத்தில் அந்த திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்கள்லாம் இந்த ஜனவரி முதல் வாரங்கள் வரைக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருங்க. அதுக்கப்புறம் பொங்கல் நாட்கள் நம்ம தாண்டிட்டோம் அப்படின்னா தென் மாவட்டத்திற்கும் ஆபத்துகள் கிட்டத்தட்ட குறைஞ்சிரும்.
நிறைய இடங்கள்ல கனமழை மட்டுமே தொடர்ச்சியாக நம்ம எதிர்பார்க்கலாம். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் மெம்பர்ஷிப்பாக இன்னும் ஜாயின் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமாக மெம்பர்ஷிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ப்ராடக்ட்ஸ் நிறைய பேர் இன்னும் தொடர்ந்து நிறைய பேர் விருப்பங்கள் தெரியப்படுத்திருந்தீங்க. ஸோ உங்களுக்கு வந்து தேவைப்பட்ட ப்ராடக்ட்ஸ் நீங்கள் வாங்கிக் கொள்ளுங்க. நம்ம சேனல்லே உங்களுக்கு ஷாப் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துருக்குறோம். இந்த மழை காலங்களில் குளிர்காலங்களில் தேவையான எல்லா பொருட்களும் அதில் உங்களுக்கு வந்து கொடுக்கப்படுகிறது. நல்ல ஒரு ஆஃபர்ஸும் உங்களுக்கு அதில் இருக்குது. வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.